Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஜான்சி ஐபிஎஸ் என்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி நான் தான் ஜான்சி என்கிற பேரில் யூடியூப்ல தந்தி ஒன்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட கதாநாயகியான லட்சுமி ராய் ஒரு அண்டர் கவர் ஐபிஎஸ் ஆபீசரா இருக்காங்க. ஏரியாவில் கொலை கொள்ளை கஞ்சா விற்கிறதுன்னு எல்லா குற்றமும் அதிகரிச்சுட்டே இருக்கிற காரணத்தினால அது எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக ஹீரோனி கள இறங்குறாங்க. இந்த சமயத்துல ஹீரோனி ட்ரக் மாஃபியா டீமோட லீடர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ட்ரக் மாஃபியா டீம்ல வேலைக்கு சேர்ந்தாங்க. இவங்க நினைச்ச மாதிரி அந்த ட்ரக் மாஃபியா டீமோட லீடர் யாருன்னு ஹீரோனி கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? அந்த டீம் லீடருக்கும் ஹீரோனிக்கும் என்ன சம்பந்தம், ஹீரோனியோட பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை குரு பிரசாந்த் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல லட்சுமி ராய், ரவிகாளி, முகேஷ் திவாரி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்துல நடிச்ச எல்லாருமே ஓரளவு ஓகேவா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இது தவிர இந்த படத்துல அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்ல எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப லேகிங்காகவும் போரிங்காகவும் இருக்கு. படத்துல லட்சுமி ராய்க்குன்னு ஒரு சில மாஸ் சீன்ஸும் ஆக்ஷன் சீன்ஸும் வச்சிருக்காங்க. பட் அது எல்லாமே ஓவர் டோஸ் ஆன மாதிரி இருக்கு. இந்த படத்தை ரெண்டரை மணி நேரத்துக்கு ஜவ்வா இழுத்து வச்சிருக்காங்க. படத்துல உள்ள பிளாஷ்பேக் ஸ்டோரியும் அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. படத்துல ட்விஸ்ட் சஸ்பென்ஸ்னு புதுசா எதுவுமே இல்ல. சும்மா அரைச்ச மாவியே அரைச்சு வச்சிருக்காங்க. மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.